புள்ளி B. கிளர்ச்சி மனோபாவங்களை சரிசெய்ய பரிந்துரைக்கப்படும் வேறொரு நுட்பம்தான் புள்ளி B சுத்திகரிப்பு. புள்ளி B சுத்திகரிப்பை காலை தியானத்திற்கு முன்பு 10 நிமிடங்களுக்கு மிகாமல் செய்ய வேண்டும். இது இடது மார்புக்காம்பிலிருந்து வலதுபுறமாக 2 விரல்கள் அளவிட்டு கணக்கிட்டு அங்கிருந்து 3 விரல்கள் அளவிற்கு கீழ்நோக்கி வந்தோமேயானால் அதுவே புள்ளி ஏ அமைந்திருக்கும் இடமாகும். அங்கிருந்து மேலும் 2 விரல்கள் அளவிற்கு கீழ்நோக்கி வந்தால் அதுவே புள்ளி B அமைந்திருக்கும் இடமாகும். இதை வேறொரு முறையிலும் அளவிடலாம். நம்முடைய மார்பின் மையப்பகுதியில் மார்பு பட்டை எலும்பின் அடிமட்டத்திலிருந்து ஒரு விரல் கீழ்நோக்கி அளக்கவும். அந்த புள்ளியிலிருந்து இடதுபுறமாக 4 விரல்கள் அளவிட்டால் அதுவே புள்ளி B அமைந்திருக்கும் இடமாகும். உங்கள் கவனத்தை புள்ளி B மீது நிலைநிறுத்தி மனமாசுகள் மற்றும் மனக்குழப்பங்கள் அல்லது ஸ்தூலத்தன்மைகள் அனைத்தும் உடம்பின் முன்புறமாக, அதாவது புள்ளி B வழியாக வெளியேறுகின்றன என்று கற்பனை செய்து கொள்ளுங்கள். இச்செயல்முறை நிகழ்ந்து கொண்டிருக்கும் போது ஆத்மாவின் பிரகாசம் அல்லது ஒளி B புள்ளியின் பின்புறம் ஒளிரத் தொடங்குவதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். இந்த குறுகிய செயல்முறை மிகவும் பலன் அளிக்கக்கூடியதாகும்.